அப்ப பார்க்கான். இப்ப ஒரு சில கேஸ் இந்த கொரோனாக்கு முன்னால என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு அவன் இப்பமா அட பாருங்களேன், சினிமா ஆரம்பிச்சா பாருங்க, இறங்கிருவான். தலம்மா தளபதிம்மா. கோயம்புத்தூர்லங்க இந்த அஜித் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் காட்சி போறதுக்கு ஒரு நாள் முன்னால அப்பன்ட்ட காசு கட்டிருக்கான். அப்பன் துட்டு தரமாட்டேன்னு இருக்கான். என்ன செஞ்சான் தெரியுமாங்க? படுத்துக்கிட்டு இருந்த அப்பன் மேல பெட்ரோல் ஊத்துறாங்க. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய என்ன, பெத்த தகப்பனை விட எங்கேயோ நடிச்ச ஒரு சாக்கடை மீது உள்ள அன்பு பெத்த தகப்பனை கொளுத்துற, பெட்ரோலை ஊத்தி பெத்த தகப்பனை கொளுத்துறான். ஏன்டா கொளுத்துன? போலீஸ் கேட்கறாங்க, ஏன்டா கொளுத்துன? என் தலைப்படத்துக்கு முதல் காட்சி, first opening show, opening show போறதுக்கு துட்டு கேட்டா தரமாட்டேன்ட்டாரு. என் தலைக்கு காசு தராத இவன் இருக்கணுமா, சாவட்டும் அப்படின்னு பெத்த புள்ள தகப்பன் மீது பெட்ரோல் ஊத்துறான். பொட்ட புள்ளட்ட கேட்ட வைங்க, யாரம்மா உங்களுக்கு பிடிக்கும்? எனக்கு அஜித் பிடிக்கும், எனக்கு தளபதி பிடிக்கும். ஒரு புள்ள சொல்லுது, முஸ்லீம் புள்ள, எனக்கு வருகின்ற கணவர் எப்படிப்பட்ட கணவரா இருக்கணும்னா அவரு தளபதி, இளைய தளபதி விஜய் ரசிகரா இருந்தா தான் நான் கல்யாணம் முடிப்பேன். உன் வாழ்க்கை நாசமா போகும், விளங்கி போயிடும், உன் வாழ்க்கை உருப்புட்டுரும். என்னடா சொன்ன நீ? நீ என்ன சொல்லணும்? என் தூதரை நேசிக்கின்ற ஒரு இளைஞன், என் அல்லாவை நேசிக்கின்ற ஒரு இளைஞன், என் அல்லாவுடைய மார்க்கத்தில் நடக்கிற ஒரு இளைஞனை தான் நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படி சொல்லணுமா? எனக்கு வர்ற புருஷன் தளபதி ரசிகரா இருக்கணும். நான் முதல்ல அந்த பாயிண்ட் தான் கேட்பேன். அவன் சம்பாதிக்கிறானோ சம்பாதிக்கலையோ, அவன் குடிக்கிறானோ குடிக்கலையோ, என் முதல் கண்டிஷனே எனக்கு வருகின்ற மாப்பிள்ளை தளபதி ரசிகரா இருந்தா தான், விஜய் ரசிகரா இருந்தாதான் நான் கல்யாணத்துக்கே சம்மதிப்பேன் என்று ஒரு முஸ்லீம் பெண்மணி சொல்றாங்க. தப்பு எங்க இருக்கு? இஸ்லாமிய சமுதாயமே, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை தவறு எங்க இருக்கு? சிரிப்பதுக்கில்ல, சிந்தியுங்கள்.